ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN கேப்டன் விஜயகாந்த் சாரோட பெரிய பையன் விஜய பிரபாகரனுங்க. Vijaya prabhaakaran தமிழக மக்களை பார்த்து என்ன சொல்றாருன்னா, மக்கள் நீங்களாம் அழுவுறீங்க, எனக்கு புரியுது. கேப்டன் விஜயகாந்த் சார் உயிரோட இல்லை, தமிழக மக்களோட நிலைமை அடுத்து என்னவா இருக்க போகுதுன்னு புரியல. தமிழக மக்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் சார் உயிரோட இருக்கும்போது நிறைய சப்போர்ட் பண்ணாரு, ஆனா அப்பேற்பட்ட கேப்டன் இன்னைக்கு உயிரோட இல்லை அப்படின்னு புலம்புற புலம்பல் எல்லாமே கேப்டன் விஜயகாந்த் சாரோட பெரிய பையன் எனக்கு நல்லாவே புரியுது. கவலைப்படாதீங்க தமிழக மக்களே, உங்களுக்கு நல்லது பண்ணத்தான் பெரிய பையன் விஜயபிர Vijaya prabhaakaran என்னையும் என்னோட தம்பி சின்ன பையன் சண்முக பாண்டியனையும் கேப்டன் விஜயகாந்த் சார் உங்களுக்காக விட்டுட்டு போயிருக்காரு. கண்டிப்பா Vijaya prabhaakaran நானும் என் தம்பி சண்முக பாண்டியனும் தமிழக மக்களுக்கு கண்டிப்பா பல வகையில சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவதா Vijaya prabhaakaran என்ன சொல்றாருன்னா, எங்க அப்பா எங்க அப்பாவுக்கு இப்போ எழுபத்தி ஒரு வயசு ஆகுதுங்க. அதாவது கேப்டன் விஜயகாந்த் சாருக்கு இப்போ எழுபத்தி ஒரு வயசு ஆகுது. இந்த எழுபத்தி ஒரு வயசு வரைக்கும் உடம்புல அவ்வளோ பிரச்சனை. கடந்த பத்து வருஷமா கேப்டன் படாத பாடு பட்டுட்டாருங்க. அவரோட காலில் இருக்கிற விரல்கள் எல்லாமே வெட்டி எடுத்தாங்க. அந்த அளவுக்கு சித்திரவதைப்பட்டாரு கேப்டன் விஜயகாந்த் சார் எங்க அப்பா. இது வரைக்கும் என் வாழ்க்கையில இந்த மாதிரி கஷ்டப்பட்டு எழுபத்தி ஒரு வயசு வரைக்கும் உயிரோட இருந்த ஆளை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு Vijaya prabhaakaran சொல்றாரு. அடுத்ததா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அளவுக்கு எழுபத்தி ஒரு வயசு வரைக்கும் தான் உயிரை கையில புடிச்சிருந்தாருன்னா அதுக்கு காரணம் கேப்டனோட மன தைரியம் தாங்க. அவரோட மன தைரியம் மட்டும்தான் இந்த அளவுக்கு அவரை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, கேப்டன் விஜயகாந்த் வந்து குகையில இருக்கிற சிங்கம் மாதிரி தாங்க. குகையில இருந்தாலுமே சிங்கம் சிங்கம் தாங்க. அந்த அளவுக்கு தன்னோட மன தைரியத்தால இவ்வளவு மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, நானும் என் தம்பியும் கண்டிப்பா தமிழக மக்களுக்கு நல்ல வகையில சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இது வரைக்கும் நான் எந்த நடிகர் சங்கத்திலையும் ப்ரெஸ் மீட்லையும் பேசினது கிடையாது. ஆனா எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நானும் சண்முக பாண்டியனும் மொத முறையா பேசுறோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் Vijaya prabhaakaran என்ன சொல்றாருன்னா, நான் இது வரைக்கும் கண்ணாடியை அதிகமாக பார்த்ததை விட, கண்ணாடியில என் முகத்தை அதிகமாக பார்த்ததை விட எங்க அப்பாவோட ஃபேஸை தாங்க நான் அதிகமாக பார்த்துருக்கேன். ஆனால் அந்த மனுஷன் இப்போ உயிரோட இல்லை. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி எங்கள் அப்பாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. கேப்டன் எப்படியாவது உயிரோட திரும்பி வந்துடுவார் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி அவர் பொணமாக தாங்க வராரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
கேப்டன் கேப்டன் நீங்களாம் கதறீங்க, புரியுது. ஆனால் அந்த கேப்டன் இப்போ உயிரோடு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல Vijaya prabhaakaran நானும் சண்முக பாண்டியனும் ஒரு ரிசொல்யூஷன் எடுக்கிறேங்க. எல்லாம் நீங்கள் நியூ இயருக்கு ஒரு ரிசொல்யூஷன் எடுப்பீங்க. கண்டிப்பாக நானும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நானும் சண்முக பாண்டியனும் ஒரு ரிசொல்யூஷன் எடுத்தோம். அது என்ன ரிசொல்யூஷன்னு நான் இப்போ சொல்ல விரும்பலை. அந்த டைமில் தான் எங்கள் அம்மா பொதுச் செயலாளர் ஆறாங்க, தேமுதிகவோட பொதுச் செயலாளராக. நானும் என் தம்பியும் ஒரு ரிசொல்யூஷன் எடுத்தோம், இந்த மக்களுக்கு நல்லது பண்ணுற வகையில். அந்த ரிசொல்யூஷன் நான் இப்போ சொல்ல விரும்பலைங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அதுக்கு உண்டான ரிசொல்யூஷன் என்னோட செய்கையில் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய யூடியூப் சேனலை பார்க்குறோம். அந்த யூடியூப் சேனல்லாம் என்ன சொல்கிறீங்கன்னா, எங்கள் அப்பா சாகும் பொழுது அவருக்கு சுய நினைவு இல்லை அப்படின்னு நீங்கள் எல்லாமே வதந்தியை பரப்பிட்டு இருக்கீங்க. ஆனால் எங்கள் அப்பா சுய நினைவோட தான் இருந்தார். போன இருபத்தி எட்டாம் தேதின்னு நினைக்கிறேன். அந்த இருபத்தி எட்டாம் தேதி அப்போ கூட எங்கள் அப்பா அந்த ராசாத்தி உன்ன அந்த பாட்டுக்கு பாட்டு பாடிட்டு அந்த பாட்டுக்கு அவ்வளோ என்ஜாய்மெண்ட் பண்ணியிருந்தார். அங்கே இருக்கிற வேலையாள்கள் கூட தான் நடித்த படம் இது, இந்த படத்தில் இது இவ்வளோ பெரிய ஹிட்டு, இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு விஜயகாந்த் சார் அங்கே இருக்கிற வேலை செய்கிற ஆளுங்க கூட ஜாலியாக தன்னோட மெமரிஸை ஷேர் பண்ணிட்டு வந்தார். இதெல்லாம் வந்து கேப்டன் விஜயகாந்த் சார் சொல்லலை, கேப்டன் விஜயகாந்த் சாரை நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கல. ஆனால் விஜயகாந்த் சார் அந்த மெமரிஸ்லாம் யாரோட ஷேர் பண்ணாங்களோ அந்த வேலைக்காரங்கள் வந்து விஜயகாந்த் சாரோட பையன் Vijaya prabhaakaran என்கிட்ட ஷேர் பண்ணினாரு. அதனால தான் எனக்கு தெரிய வந்துது. நானும் அந்த சிசிடிவி கேமராவெல்லாம் போட்டு பார்த்தேன். எங்கள் அப்பா அவ்வளோ என்ஜாய் பண்ணி அவ்வளோ என்ஜாய்மெண்ட் பண்ணாருங்க. ஆனால் அப்பேற்பட்ட மனுஷனோட சர்க்கரை அதிகமாக இருக்கிறதுனால காலில் இருக்கிற விரல்களெல்லாம் வெட்டி எடுத்தாங்க. எங்கள் அப்பா நிறைய பேர்த்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு, நிறைய பேர்த்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அவங்களாம் யாருமே எங்கள் அப்பாவோட இறப்புக்கு வரல. அவங்க ஏன் வரல, எதுக்கு வரல அப்படின்னு நான் யோசிக்கிறத விட, அவங்க மேலே கோவப்படுறதை விட, அடுத்ததான் என்னோடய ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது, இந்த தமிழக மக்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு இந்த Vijaya prabhaakaran யோசிக்க போகிறேன். கடைசியாக என்ன சொல்லி முடிக்கிறாருன்னா, இந்த மக்களுக்காக நான் கண்டிப்பாக நல்லது பண்ணுவேன். கேப்டன் சொல்கிற மாதிரி தான், எப்பவும் உங்கள் கேப்டன், உங்களுக்காக கேப்டன், உங்கள் நிழலில் இருக்கிற கேப்டன் அப்படின்னு சொல்லி Vijaya prabhaakaran தன்னோட பேச்சை முடிக்கிறார்.